நிலாவில் இந்தியர்களை இறக்கி திரும்ப அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கும் நாங்கள் பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம். நேற்று எஸ்எஸ்எல்சி எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ் வந்ததும் நம்முடைய தமிழக முதல்வர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த வார்த்தையை கேட்கும்போது, அறிவு ஆயுதத்தை கூர்மையாக்கி நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கலெக்டர் ஐயா கூறின மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஒரு வெற்றியான பாதையில் உங்கள் வாழ்க்கை தொடரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இன்றைக்கி நாள் முழுதும் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இது வந்து ஏதோ ஒரு கடமைக்கு பெற்றோர்கள் அனுப்பி வச்சதுனாலேயோ அல்லது டீச்சர்ஸ் உங்களை வர சொன்னதுனாலேயோ நீங்கள் வரல. நீங்கள் வந்திருக்கிற எல்லாருமே நிச்சயம் ஒரு சின்ன டைரி அல்லது கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே இன்றைக்கி என்னெல்லாம் பேசுகிறாங்க, நிறைய வல்லுநர்கள் பேச இருக்கிறாங்க, உங்களை வழிநடத்த இருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராமை பார்த்தா வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பேசுகிறாங்க, ஃபிஷரிஸ் பேச இருக்கிறாங்க, ஹார்டிகல்ச்சர் பேசுகிறாங்க, வெட்டினரி சயின்சஸ்லேருந்து வந்து பேசுகிறாங்க, இன்ஜினியரிங் காலேஜஸ், மெடிக்கல் காலேஜஸ்லேருந்து வந்து பேசுகிறாங்க, லா காலேஜில் வந்து பேசுகிறாங்க, நிறைய டீச்சர்ஸ் வந்து இருக்கிறாங்க. நான் எட்டயபுரம் பாலிடெக்னிக் முதல்வரமாக அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்களாம் வந்து நிறைய வல்லுநர்களை உருவாக்கின இன்ஸ்டிடியூட்டை வழிநடத்தி செல்கிறாங்க. நான் உங்கள் எல்லாரையுமே வந்து வருங்கால இந்தியாவை நான் பார்க்குறேன். இந்த மேடையிலேருந்து இப்போ நாங்கள்லாம் வந்து மாவட்ட ஆட்சியர் பேசினாங்க, ரொம்ப அழகாக இன்றைக்குள்ள ப்ரோக்ராம் எடுத்து கூறினாங்க. இன்னும் இளம்பகவத் சார் இருக்கிறாங்க, சுதன் சார் இருக்கிறாங்க, மேடம் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் மதுபாலன் சார் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து இன்னும் உயர்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க இந்த நாள் முழுதும் உங்களோட பேசி. நான் உங்களுக்கு வந்து ராக்கெட்லேருந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள்லாம் ராக்கெட் பார்த்துருப்பீங்க இல்லையா? PSLV, GSLV, LVM3 இதெல்லாம் அந்த லான்ச்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி நான் வந்து நீங்கள் மகேந்திரகிரி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல, அதாவது திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற அந்த நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியிலேருந்து ஏறத்தாழ ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் மகேந்திரகிரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த வில்லேஜுக்கு பேர் காவல்கிணர். நீங்கள் இங்கே கூடியிருக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் உங்கள் ஸ்கூல் மூலமாகவோ அல்லது உங்கள் டீச்சர்ஸ் மூலமாகவோ அல்லது நாளைக்கு நீங்கள் காலேஜுக்கு எந்த காலேஜுக்கு சேர்றீங்களோ அந்த காலேஜ் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து அந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டில் இந்த இடத்துல இஸ்ரோவுக்கு எவ்வளோ பெரிய பங்களிப்பு நாங்கள் செய்துட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வரணுங்கிறது என்னுடைய ஆசை. நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் கிளாஸ் ரூமில் ஆய்வுக்கூடங்களில் வந்து ஃபிசிக்ஸை பார்க்குறீங்க, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, கெமிஸ்ட்ரி லேபில் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து நிறைய ஃபார்முலா, நிறைய ஈக்குவேஷன்ஸ் எப்படி பேலன்ஸ் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ரியலாக வந்து ஒரு ஆய்வுக்கூடத்தில் நீங்கள் பார்க்கணும். எப்படி ஒரு ராக்கெட் உருவாக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அது வந்து நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து முதல் பட்டதாரி ஆக இருக்கலாம் சில பேர். அவங்கள வந்து நான் வந்து பூஸ்டர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஸ்ரீஹரிகோட்டா லான்ச் பேடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே இருந்து முதல்ல தீப்பழம்பு வரும், அந்த ராக்கெட் மெதுவாக அப்படி எழுந்திரிச்சு போகும். அந்த உம்பிளிக்கல் டவர் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் எப்படி தாய் மூலமாக வந்து ஒரு தொப்புள் கொடி உறவு மூலமாக எப்படி வந்து சத்து தேவையானதெல்லாம் ஒரு குழந்தைக்கு போய் அந்த குழந்தை வந்து உருப்பெற்று வருதோ, அதே போல் உம்பிளிக்கல் டவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தொப்புள் கொடி உறவு அறைக்கும் அந்த ராக்கெட்டுக்கும், ராக்கெட் கொஞ்ச நேரத்தில் பறக்க போகுது. அதுதான் வந்து நீங்கள் கவுண்ட் டவுன் அப்படின்னு கேட்பீங்க. 2 டேஸ் அல்லது 26 ஹவர்ஸ் அல்லது 30 ஹவர்ஸ் கவுண்ட் டவுன் கொடுப்பாங்க. அந்த கவுண்ட் டவுன் மூலமாக அந்த ராக்கெட்டில் உள்ள எல்லா ஃபியூலையும் நிரப்புவாங்க, அதுக்கு தேவையான கேஸ் எல்லாம் நிரப்புவாங்க, அதுக்கு தேவையான எல்லா பேட்டரி பவர் எல்லாம் நிரப்புவாங்க. என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கம்ப்யூட்டரில் உள்ள ஆன்போர்ட் கம்ப்யூட்டரில் உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் வந்து கரெக்டாக ரைட் பண்ணி அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லா ப்ரோக்ராமும் கரெக்டாக லோடடாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இது வரைக்கும் உங்கள் டீச்சர்ஸ் உங்களெல்லாம் செய்தது இப்படி தான் செய்திருக்கிறாங்க. 12th standard வரைக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் குரூப்ஸ்லேருந்து வந்திருப்பீங்க. எல்லாருமே சார் சொன்னாங்க 56 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சேர்ந்துருக்கிறீங்க அப்படின்ட்டு. சந்தோஷம். நீங்கள் எல்லாம் இப்படி ஆயத்தமாக இருக்கிறீங்க, ஒரு லான்ச்சுக்கு நீங்களாம் ஆயத்தமாக இருக்கிறீங்க. நான் அப்படி தான் உங்களை ராக்கெட்டாக பார்க்குறேன் எல்லாரையும். நல்லா ஃபுல்லி எனர்ஜைஸ்ட் ஃபில் ஸ்டூடெண்ட்ஸ். இதில் வந்து சில பேர் முதல் பட்டதாரியாக இருப்பீங்க. வந்து நீங்கள் வந்து காலேஜே பார்க்காத பேரண்ட்ஸ் இருக்கலாம், ஒருவேளை நல்ல வேலையில் இல்லாத பேரண்ட்ஸாக இருக்கலாம். பயப்படாதீங்க, நீங்கள் தான் booster stage for the family. The first stage அது வந்து பூமியோடைய புவியீர்ப்பு விசையிலேருந்து எதிராக இயங்கி கிட்டே இருக்கும் இல்லையா, பூமியில் வச்சுட்டு இருப்போம். அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கு எகைன்ஸ்டாக நம்ம ஒர்க் பண்ணி அடிஷ்னல் ஃபோர்ஸ் கொடுத்து அவ்வளோ பெரிய ராக்கெட் கிட்டத்தட்ட GSLV Mark 3லாம் எழுப்பி போகும்போது அதோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 500 டன் இருக்கும். அதுக்கு மேலே உள்ள ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து கிட்டத்தட்ட 4.5 டன் இருக்கும். 4.5 டன் ஸ்பேஸ் கிராஃப்ட் அல்லது சேட்டலைட்டை நம்ம வந்து 36,000 கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு அந்த தேவையான ராக்கெட்டோட எடை வந்து கிட்டத்தட்ட 550 டன். கிட்டத்தட்ட 1% ஆஃப் பேலோடு தான் ஒரு ராக்கெட் அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. புரியுதா? ஸோ நீங்கள்லாம் இந்த பூஸ்டர் ஸ்டேஜ், நான் சொல்கிறது முதல் பட்டதாரிகள்லாம் பூஸ்டர் ஸ்டேஜ். உங்களுடைய குடும்பத்தை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ நீங்கள் சரியாக இயங்கணுமா வேண்டாமா?
இயங்கணும் இல்லையா? சரி, இப்போ சில பேர் வந்து நீங்கள் வந்து செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜாக இருப்பீங்க, ரெண்டாவது ஜென்ரேஷன் பட்டதாரியாக இருப்பீங்க, மூணாவது ஜென்ரேஷன் பட்டதாரிகளாக இருப்பீங்க. இந்த LVM3 அல்லது GSLV அப்படிங்கிற லான்ச் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த பூஸ்டர் ஸ்டேஜும் செகண்ட் ஸ்டேஜும் இயங்கி முடிக்கும் போது அந்த வண்டியோட வேகம் வந்து 5.5 kilometers per second. அதாவது இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு செகண்டில் போயிடலாம். புரியுதா? கலெக்டர் அதை பெரிய பெரிய ராக்கெட்ஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, மகேந்திரகிரியிலிருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு போகிறதுக்கு, திருவனந்தபுரத்திலிருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு போகிறதுக்கு, ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் பெங்களூர்லேருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு வர்றதுக்கு நிறைய டிரைவர்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப். இதெல்லாம் கையிட்டு வேலை செய்கிறதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. ITI படித்தவங்க, ITIயில் ஃபிட்டர் படித்தவங்க, வெல்டர் படித்தவங்க, எலக்ட்ரீஷியன் படித்தவங்க, எலக்ட்ரானிக் மெக்கானிக் படித்தவங்க, ரேடியோ மெக்கானிக் படித்தவங்க, இப்படி நிறைய டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, மெஷின் டேர்னர்ஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சாதாரண படிப்பு இல்லை. 12th standard முடிச்சுட்டு ITIயில் 2 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சு அல்லது 10th standard முடிச்சுட்டு 2 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் நல்ல வேலைகள் உண்டாங்க, நல்ல சம்பளம் உண்டு. அது மாதிரி 12th முடிச்சுட்டு சில பேர் பட்டய படிப்பு டிப்ளமோ முடிச்சுட்டு வந்தவங்க டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் அப்படிங்கிற கிரேடில் வந்து வேலைக்கு வருவாங்க. அவங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃப். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங்கில் வந்து mechanical, electronics and communication, computer science, civil, information technology, instrumentation and controls, aerospace, production technology, industrial engineering, இது போல் நிறைய படிப்பு படித்தவங்க அங்கே வந்து என்ஜினியர்ஸாக விஞ்ஞானிகளாக ஜாயின் பண்ணாங்க. நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் 86ல் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் 82ல் ஜாயின் பண்ணி 86ல் முடித்தேன். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 86 முடிஞ்ச உடனே இஸ்ரோவில் ஜாயின் பண்ணேன். ஆரம்பத்தில் அந்த லோவர் லெவல் சயின்டிஸ்ட், சயின்டிஸ்ட் B அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்படியாக வளர்ந்து அவுட்ஸ்டாண்டிங் சயின்டிஸ்ட் ஆனேன். இன்றைக்கி ஒரு சயின்டிஸ்டோட ஏபெக்ஸ் கிரேட் வந்து டிஸ்டிங்விஷ்டு சயின்டிஸ்ட், அந்த கிரேடில் இன்றைக்கி வந்து நான் உட்காந்துருக்கிறேன். உங்களுடைய படிப்பு, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, உண்மை உங்களை உயர்ந்த இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். இந்த எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யாரோ உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. நிறைய டூல்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டு வந்து பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூடியூப் போனீங்கன்னா, கூகுள் போனீங்கன்னா.